அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கோம். இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷனுக்கு நாங்கள் வர்றதுக்காக வாடிக்கையாளர்கிட்ட கேட்கும்போது இன்றைக்கி வர வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தென் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ கோடை மழை, அதில் இன்னைய தினத்தில் நல்ல மழை இருக்கும் அப்படின்றபடியால் அதிகாலையில் மழை பெஞ்சிட்ருக்கு. காலையில் 6:30 7 மணிக்கெலாம் மழை பெய்யுது. சைட்டுக்கு இன்றைக்கி வர வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த சைட்டில் நாங்கள் வரும்போது மழை சாரல்லாம் இருந்துச்சு, மழை பெய்யவும் செஞ்சிச்சு. இருந்தாலும் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி தரோம் சார் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி எங்கள் டீமை அனுப்பிச்சி வச்சோம். இந்த சைட்டோட இன்ஸ்டாலேஷனில் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் தான். அதிக மேக கூட்டம் எல்லாமே கருமேக கூட்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய எங்களோட மோனோ கிறிஸ்டல் பேனல் PMSM டெக்னாலஜிக்கான மோட்டார் தான் எங்களோட விவசாய இடத்துல ப்ராஜெக்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 500 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு 450 அடி மோட்டார் வச்சு கொடுத்து 2 HPக்கான solar water pump system complete பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தில் இந்த மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல பைப்பு, கயிறு, cable, motor, controller A to Z எல்லாமே ஃபுல் செட்டப்பே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட டிரைவ், அதாவது எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக கூட ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அது மாதிரி போரில் தண்ணி இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டார் வந்து ஸ்டாப் ஆயிரும். அப்போது ட்ரை ரன் கட் ஆஃப் எல்லாமே எங்களோட டிரைவில் அதுக்கான ப்ரோக்ராமோட நம்ம பண்ணி கொடுக்குறோம். மேற்கொண்டு அப்ளிகேஷன் மூலமாக நீங்கள் இந்த இடத்துல வாட்டர் ஃப்ளோ எப்படி இருக்குது, கிளைமேட் எப்படி இருக்குது, எவ்வளோ வோல்ட் எவ்வளோ ஆம்பியரில் நம்ம மோட்டார் அது விஷயமான ஸ்டேட்டஸ் எல்லாமே நம்ம அப்ளிகேஷனாக மொபைலில் பார்த்துக்கிற அளவுக்கு வித் RMSோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ப்ராஜெக்டில் ரொம்ப ரொம்ப லோ சன்லைட்டில் கூட தண்ணி வந்து கண்டிப்பாக வரும். நீங்கள் நார்மல் ஏசி இண்டக்ஷன் மோட்டரை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும் இந்த PMSM டெக்னாலஜிக்கான மோட்டாருக்கு. ரொம்ப குறைவான சன்லைட்டு இருக்கிறப்பையும் நல்ல அவுட்புட் வரும். இந்த இடத்துல நீங்கள் அதை ப்ராக்டிக்கலாக பார்க்க முடியும். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்களோட விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல்லில் கூட 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம தண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ பேசிக்காக 1 HPலேருந்து 10 HP வரைக்குமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலேயே அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா KTech solar நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 7000 பண்ண டு சாத்தூர் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்மாய் சூரங்குடி அப்படின்றத நான் கிராமத்தில் தான் பண்ணியிருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய நிலத்துலையும் சோலார் அமைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.